வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி நாற்பத்தி ஐந்தில் உற்பத்தி காண்டம் இருபத்தி நான்கு குமாரபுரி படலம் திருவிருத்தங்கள் ஒன்று முதல் நாற்பத்தி மூன்றை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் குமாரபுரிப் படலம். அளவில் பூதவெம்படையொடு மண்ணியாரதன் கண் குளகன் வந்துழி எழுந்திடு பூழிவான் குறுகி ஒளிரும் வெய்யவன் கதிர்தனை மறைத்தலாலோடி வளை நெடுங்கடல் மூழ்குவான் புக்கென மறைந்தான். மறைந்த காலையில் தோன்றின மாலையும் நிசியும் குறைந்த திங்கள் வந்து உதித்தது தாரகை குறுகி நிறைந்தெழுந்த ஓர் மன்னவன் இறந்துழி நீங்காதுரைந்த ஒன்னலர் யாவரும் கிளர்ந்தவாறு ஒப்ப. மிக்க தாருக வனத்தினை ஒத்தது விசும்பில் தொக்க பேரிருள் மாதரொத்தன உடுத்தோற்றம் செக்கர் ஈசனை ஒத்ததொன் போனகஞ்செறிந்த கைக்கபாலமதொத்தது கதிரிளம் பிறையே. நிலவுலாவிய ககனமானீடு பார்க்கடலில் குலவுகின்றதோர் பொருளெல்லாம் கொண்டு கொண்டேகி உலகில் நல்குவான் முயலெனும் ஒரு மகன் உய்ப்ப செலவு கொண்டதோர் தோணி போன்றது சிறு திங்கள். ஆன காலையில் ஆறுமுகப் புங்கவன் அமல மேனி சேரொளி நிலவொடு கங்குலை வீட்டி வானுமேவரு மெல்லெனச் செய்தலில் பரமாம் வானநாயகன் கையிலை போன்றிருந்ததவ்வையம். வீசு பேரொளி விரற் குகன் இவ்வாராசின் மண்ணியின் அகன் கரை நண்ண ஈசனாம் அவனை எய்து புவேதாக் கேசவன் முதல்வர் இன்ன கிளப்பார். ஆண்ட இந்நதி அகன் கரை எல்லாம் மாண்ட வாலுகம் மலிந்தினிதாகும் நீண்ட சோலைகள் நிரந்தன தோன்றி ஈண்டி ஈண்டையின் இருத்துள அன்றே.
பிறை புனைந்திடு பெருந்தகை தானம் இறுதியில்லன இருந்தனவற்றால் நரியதாகுமின்னதிக்கரை தன்னில் இறைவ இவ்விடை இருந்தருள் என்றார். வனையும் மேனி அயன் மால் முதல் வானோர் இணைய செப்புதலும் யாரினும் மேலோன் வினயமெத்த உளவிச்சுவ கன்மப் புனைவனுக்கிது புகன்றிடுகின்றான். மெய்விதித் தொழிலில் வேதன் நிகர்க்கும் கைவலோய் ஒரு கணம் படு முன்னர் இவ்விடத்தினில் எமக்கு ஒரு மூதூர் செவ்விதிர் புனைவு செய்குதி என்றான். என்னலோடும் அவ்விடந்தனில் எங்கோன் துன்னு தொல்படை சுராதிபரோடு மன்ன அங்கணொரு மாநகர் நெஞ்சத்து உன்னி நல்கலும் உவந்தனர் யாரும். அப்புறத்தை அறிவன் கடிதாற்றி முப்புறத்தை அடுமுன்னவன் நல்கும் மெய்ப்புறத்தவனை நோக்குபு மேலோய் இப்புறத்திடை எழுந்தருளென்றான். என்றலோடும் இரதத்தின் இழிந்தே துன்றும் வானவர் சுராதிபரானோர் சென்ற பூதர்கள் செறிந்து உடன் ஏக மன்றல் மாநகரில் வள்ளல் புகுந்தான். செல்லு மாமுகில் செறிந்திடு காப்பின் மல்லல் மாநகர் வளந்தனை நோக்கி எல்லையில் அறிவன் யாமுரைதற்கு நல்ல மாநகரிதென்று நவின்றான். வீரவேளிது விளம்புதலோடும் ஆறும் வானவர்கள் அம்மொழி கேளா ஏரெலாமுடைய இந்நகர் செய்ஞலூரதென்று பெயரோதினரன்றே. ஆய காலை அணிகப்படை சூழ ஏய பின்னிளைஞர் இந்திரன் வேதா மாயன் ஏனையர் வழித்திட ஆண்டைக் கோயில் செல்லுபு குமாரன் இருந்தான். பன்னிரு புயத்தொகை படைத்த குமரேசன் தன்னருள் அடைந்து விதி தன்னை முதலானோர் அன்னவன் விடுத்திட அகன்று புடை ஏகி தொன்னிலை இருக்கைகள் தோறும் தோறும் அடைந்தார். தானைகள் தமக்குரிய சாரதர் இலக்கர் ஏனையர் வழுத்த எமையாளுடைய வள்ளல் கோநகர் இருக்க விடை கொண்டு செல்குழாத்துள் வானவர் தமக்கிரை செயற்கையை வகுப்பாம்.
தாங்கரும் பெரும் திரள் தாரகாசுரன் பாங்கமர் குன்றொடும் பட்ட பான்மையால் ஆங்கனம் புரந்தரன் அவலம் யாவதும் நீங்கினன் உவகையால் நிறைந்த நெஞ்சேன் நான். விருந்தியல் அமிர்தினை விழுமமில் வழி அருந்தினாமெனாகம் தண்ணென புரந்தரன் இருந்துழிப்புக்குத் தாழ்ந்ததால் வரம் திகழ் சிறப்புற வனத்தில் தெய்வதம். முகில் பொதி விண்ணகம் முதல்வன் பூண்களும் நகில் பொதி சாந்துடை நங்கை பூண்களும் துகில் பொதி கிழியொடு தொல்லை வைத்தவை அகில் பொதி காட்டகத்தடிகள் உய்த்ததே. முந்துர உய்த்த பின் முதல்வ கேட்டினி பைந்தொடி அணங்கொடு பரமன் காழியில் வந்தனை நோற்ற நாள் வைத்த பூண் இது தந்தனன் கொள்கெனச் சாற்றி நின்றதே. நிற்புறுகின்றுழி நேமி அண்ணர்க்கு முற்படுகின்றவன் முளரிப் பண்ணவன் கிற்புரு செய்ய பூண்கிழியை நோக்கி நான் கற்புடையாள் விடும் தூதின் காட்சி போல். எரிமணி அணிகலன் இட்ட பூந்துகில் விரிதரு பொதியினை விரலின் நீக்கினான் திருமகள் அமர்த்தரு தெய்வத் தாமரை வரியளி சூழ்வுற மலர்ந்ததென்னவே. துண்ணெனக் கிழியதன் தொடர்பு நீக்கலும் ஒண்ணுதற்றுணை விபூண் உம்பர் தோன்றலும் கண்ணுறக் கண்டவட்கருதினானரோ எண்ணுதற்கரியதோர் இன்பம் துய்த்துளான். பூட்கையின் முலையுடைப் பொன்னங்கொம்பின் மேல் வேட்கையதாயினன் மிகவும் பற்பகல் வாழ்க்கையின்றிருந்தது மனத்தின் முன்னினான் காட்கொளுங் காமநோய் கவலை எய்தினான். நெய்மலி தழலென நீடிக் காமநோய் இம்மென மிசைக் கொலையிறங்கி ஏங்கினான். விம்மினன் வெதும்பினன் வெய்து உயிர்த்தனன் மைம்மலி சிந்தையன் மருட்கை எய்தினான். பசையற உலர் உரு பராரைப் பிண்டியின் தசைமலி முழுதுடல் தளர்ந்து வாடினான். இசை வரு கைவலோன் எழுது பாவை போல் அசைவிலன் இருந்தனன் அணங்குற்றென்னவே. முருந்துரள் ஈற்றினாள் முலைத்தடங்களில் பொருந்துர மூழ்கியே புணர்ந்து வைகலும் இருந்திடுகின்றவன் இடர்பட்டின்னணம் பிரிந்திடின் வருந்துதல் பேசல் வேண்டுமோ.
மெய்நனி அலசுர விரகமிக் கொளையின்னணஞ் சசி பொருட்டினையும் நீர்மையோன் பொன்னணி தன்னையும் புனைதல் வேண்டலன் தன்னுழையவர் தமை நோக்கி சாற்றுவான். இக்கிழியொன்றினை ஏந்தி முந்து போல் சிக்குற வீக்கியே சேமித்துங்கள் பால் வைக்குதிர் என்றலும் வணங்கி நன்றெனா அக்கணம் மனையவரதனை ஆற்றினார். அன்னதோரளவையில் அடவித்தேவினை கொன்னுனை வச்சிரக் குரிசில் நோக்குரா நின்னுழை அளித்திட நீ செல்கென்றலும் மன்னவ நன்றென வணங்கிப் போயதே. போந்திடு காலையிற் புலோமசைப் பெயர் ஏந்திழை காமனோய் எரியின் துப்பினார் காந்திய உளத்தினன் கனலும் யாக்கையன் ஓய்ந்தனன் தட்பமேல் உளம் வைத்து ஏகினான். ஒளியிழை உழத்தியர் ஒளிமென் கூந்தலின் அளியினம் நரவு துய்த்து அலரில் கண்படு நளியிருந்தண்டலை ஞாங்கர் பொங்கிய புளினமொன்றதன் மிசை புக்கு வைகினான். தீந்தழல் வெங்கதிர் திளைத்த வாரென நீந்தரும் கங்குலின் நிலவு தீப்பட பூந்துணர் பரவிய புளினம் பொன்னகர் வேந்தனுக்காற்றவும் வெம்மை செய்ததே. சூர்ப்புயல் மாறிய சுரத்தில் தொக்குரு மார்பரல் வரை புரை மணலின் திட்டையில் பார்ப்படுகின்றனன் பனிமதிக்கதிர் மேற்பட அசைந்தனன் வினயம் வேறிலான். திங்களும் வெங்கனல் சிதறிக் காய்ந்திட துங்க வேள்படையுடன் பிறவும் சூழ்ந்திட மங்கிய உணர்ச்சியன் மயலின் வன்மையான் புங்கவர் மன்னவன் புலம்பல் எய்தினான். மட்டமற் புரிகுழல் மடந்தை என்னுடல் இட்டுயிர் வவ்வினள் இருந்த யாக்கையும் சுட்டிடுகிற்றியால் தூய திங்கள் நீ பட்டவர் தம்மையும் படுப்பரோ என்பான். எஞ்சலில் அமுதினை யார்க்கும் நல்கு நீ நஞ்சினை உகுத்தி நன்னலரில் தப்பியே உஞ்சனன் இவன் உயிர் ஒழிப்பன் யானெனா வஞ்சினம் பிடித்தியோ மதியமே என்பான். நிற்றலும் வருதினி நீடு தன்னழி உற்றிடல் அன்றியே ஒருத்திலாய் மதி அற்றமின்றுன்னி வந்தடுதியாரிடை கற்றனை இத்திரம் கள்வனீ என்பான். பெண்ணியலாரிடைப் பிறங்கு காமமும் உண்ணிகள் விரகமும் உனக்கும் உண்டதை எண்ணலை அழல் சொரிந்தென்னைக் காய்தியால் தன்னழி மதிக்கிது தகுவதோ என்பான். அரியனற்றவம் பல ஆற்றி இன்று காறு உரியதோரென் பலதூனில் யாக்கையேன் பரிவுறச் சுடுவதிற் பயனென் பாரில் இவ்வொருவனை விடுகென உரைத்து வேண்டுவான். அண்டமேல் நின்றனை அவனி வானகம் எண்டிசை எங்கணும் எளிது காண்டியால் ஒண்டொடியொருத்தி என் உயிர் கொண்டுற்றனள் கண்டதுண்டோ மதிக்கடவுள் நீ என்பான்.
மீண்டும் பகுதி நாற்பத்தி ஆறில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா.